உண்மையிலேயே இந்த படம் வந்து suriya அவர்கள் வெற்றி கிடைக்குமா?
suriyaவுக்குலாம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸா பெரிய பலம் அது. அந்த அளவுக்கு ஆர்ஜே பாலாஜி இதை பண்ணியிருக்காருன்ற மாதிரி ஒரு தகவல். உண்மையிலே அந்த மாதிரியான ஆட்கள் என்னன்னா, சொல்லுவாங்கல்ல, மூளையில வந்து கெமிக்கல் கொஞ்சம் அதிகமாவோ அல்லது குறைவாவோ சுரந்துட்டா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குன்னு பொதுவாக உண்டு.
ம்.
ஒரு கட்டத்துல ஓவர் ஆகி போய் அந்த ஓவருடைய வெளிப்பாடு தான் இப்படி பண்றது வந்து. suriya தான் வந்து என்ன பார்த்து காப்பி அடிச்சாரு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த கருப்பு படத்துல suriya ஏன் இந்த மாதிரி காட்சியெல்லாம் ஏன் ஆர்ஜே பாலாஜி இதெல்லாம் வைக்கணும்னு. ஆனா ஆங்கர் சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு கொஞ்சம் இதுவாச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, சார் இவர் ரொம்ப தெளிவானவர், ஆனால் வந்து கோமாளி மாதிரி நடிக்கிறார் அப்படின்னு.
ம்.
ஆனால் உண்மையிலே அவர் கோமாளி அப்படின்னு தான் காரிய லூசுன்னுவாங்க நம்ம ஊர் பக்கம். ஆமா, இந்த மாதிரி இந்த காரிய லூசுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு.
அக்கார்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் cheyyarubalu அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குமா?
suriya அவர்களோட கருப்பு படத்துக்கு மேல எதிர்பார்ப்பு வந்து டீசர் வந்ததுக்கு அப்புறம் கூடிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இது இது ஒரு பக்கம் பேச்சுக்கள் போயிட்டு இருந்தாலும் வாட்டர்மெலன் ஸ்டார் diwakarனு சொல்லிட்டு ரீசெண்ட் இயர்ஸா வந்து சோஷியல் மீடியாவில் பிரபலம் ஆயிட்டு இருக்கார். அவருக்கு என்ன திறமை இருக்கு ஏதெல்லாம் அதெல்லாம் செகண்ட் கேட்டகரி. பட் அவர் பண்ற விஷயங்கள்லாம் உங்க பார்வையில எப்படி இருக்கு?
இல்ல அதை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு ஒரு முடிவோடவே இருந்தேன். நான் வந்து திரும்ப நான் பேசக்கூடாது அப்படின்னு தான் இருந்தேன்.
ஓகே.
நான் நேற்றே கூட நான் ஒரு வீடியோலாம் கூட போட்டிருந்தேன்.
ம்.
என்னன்னா, ஒரு அதாவது வந்து வடிவேலு சொல்லுவாங்களே, வருஷத்துக்கு ஒருத்தங்கிட்ட நான் சிக்கிக்கிறேன்ற மாதிரி வருஷத்துக்கு ஒரு பத்து பேரையாவது நம்ம இது மாதிரி சேனல்கள், சோசியல் மீடியாக்கள் குறிப்பாக வளர்த்து விட்டுறதே இவங்க தான் வந்து.
ஆமா. ஆமா. ம். ம்.
எங்கேயாவது ஒரு லூஸ்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் நம்ம வியூஸ்க்காகவும் அவங்களுக்காக கண்டென்ட்டுக்காகவும் கொண்டு வந்து அவன் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய ஆளா நினைச்சுக்கிட்டு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நான் தான் இந்த ஆள், நான் தான் இந்த ஸ்டார்னு ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு தாறுமாறா பேசுறது, ஒரு வரைமுறை இல்லாம சொல்றது, அதெல்லாம் சரி.
ம். ஓகே. ம். ஓகே.
நமக்கு யாரோ ஒருத்தங்க சிக்கிக்கிட்டான், நமக்கு வந்து தேவை வந்து வியூஸ், பார்வையாளர்கள், நமக்கு இது கிடைச்சதா கண்டென்ட், கண்டென்ட்டுக்கு பஞ்சம், அதனால போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறது.
ம்.
உண்மையிலே அந்த மாதிரியான ஆட்கள் என்னன்னா, சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒரு மூளையில வந்து கெமிக்கல் கொஞ்சம் அதிகமாவோ அல்லது குறைவாவோ சுரந்துட்டா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குன்னு பொதுவாக உண்டு.
ம்.
யாராவது ஒரு மனநல மருத்துவர்கிட்ட தான் கேட்கணும் அது மெடிக்கல் டேர்ம்ஸ் பிரகாரம்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ம்.
ஒரு கட்டத்துல ஓவர் ஆகி போய் அந்த ஓவருடைய வெளிப்பாடு தான் இப்படி பண்றது வந்து. இப்போ தனியார் சேனல்ல இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ஆமாங்க சார்.
நான் கூட அதை பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பத்துல செட்டப்னு நினைச்சேன், அவங்களே வந்து செட் பண்ணது, ஆமா ஸ்கிரிப்ட் பண்ணது இது அப்படின்னு பார்த்தா நிஜமாவே வந்து அவர் கேள்வி கேட்கிறாரு, நீங்கள் ஒரு கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்களான்னு.
ம். ஸ்கிரிப்ட் பண்ணி. ஓகே. ஓகே. பிரச்சனை. ம்.
இது உண்மை கரெக்டான கேள்வி அது.
கரெக்டான கேள்விதான்.
நீங்க கனவு இல்லைங்கன்னு சொல்லிட்டு போகலாம். அது இல்லம்மா நான் வந்துமான்னு சொல்லும் பொழுது அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் எனக்கு எந்த விதத்துல சிரிப்பு, நான் சிலதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி நிறைய பேர்லாம் கூட இருந்திருந்தாங்க.
ஆமா.
திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க பேர்லாம் கூட தெரியல வந்து தேட்டர் வாசல்ல நின்று கத்துறது, இது பண்றது, அப்புறம் சேனல்ல வந்து உருண்டு பரன்றது, இதெல்லாம் வந்து அப்படியே கடந்து போயிட்டு இருப்பேன்.
ஓகே. ம். ஆமா.
ஆனா அந்த ஆங்கர் சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு கொஞ்சம் இதுவாச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, சார் இவர் ரொம்ப தெளிவானவர், ஆனால் வந்து கோமாளி மாதிரி நடிக்கிறார் அப்படின்னு.
ம்.
ஆனால் உண்மையிலே அவர் கோமாளி அப்படின்னு தான். அவர் இன்னொன்னு சொல்றாரு, ஜிபி முத்து வெளியே கோமாளியா இருக்காரு, அதாவது வெளியே தெளிவா இருக்காரு, உள்ள கோமாளி அப்படின்னு.
ஆமா. உள்ள கோமாளியா இருக்காரு. ஆமா.
அவர் தான் வந்து வெளியே வந்து தெளிவு. உள்ள சும்மா கோமாளியை நடிச்சுக்கிறார், இது எதுக்காக சொல்ல.
ஆமா.
இதெல்லாம் தாண்டி வெளியே வந்து யார் மாணி நான் மாணி சரமாரியா வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் suriya தான் வந்து என்ன பார்த்து காப்பி அடிச்சாரு. இது எனக்கு தெரிஞ்சு இந்த கருப்பு படத்துல suriya ஏன் இந்த மாதிரி காட்சியெல்லாம் ஏன் ஆர்ஜே பாலாஜி இதெல்லாம் வைக்கணும்னு.
ம். ஓகே.
சூரிய உங்களுக்கு suriya உங்களுக்கு இவர் போட்டியா?
ம்.
என்ன வாட்டர் மெலனா வாட்டர் லெமனா?
வா watermelon.
ஆமா ஆமா ஏதோ ஒரு ஆமா இவரெல்லாம் உங்களுக்கு ஒரு போட்டியா? இப்ப இது வந்து வேணும்னே வச்ச மாதிரி இருக்கு இந்த காட்சி வந்து அந்த கருப்பு டீசர்ல இருக்கட்டுங்க, அது கஜினி படத்துல இருக்கட்டும்.
ம். ஆக்சுவலா அது வந்து கஜினி படத்துல ஒரு காட்சி அது.
இப்ப அதே இதுதான் இவர் வச்சுக்கிட்டு சும்மா எங்க போற இடத்துல பாத்தீங்கன்னாலும் அதை வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காரு.
கரெக்ட், கரெக்ட். ம்.
வெறும் நான்சென்ஸா இருக்குது. அதுக்குதான் நான் பேச விரும்பல அப்படின்னு சொன்னது வந்து இந்த இன்டர்வியூ பார்த்த பிறகு நமக்கு கொஞ்சம் கடுப்பாகி போச்சு.
ம். ஓகே. ஓகே.
கடுப்பாகி போய் வந்து நான் சூரிய விட பெரிய ஆளு, இதை விட இதுவாளுன்னு இது பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது வந்து ஒரு அவர் அந்த கேள்வி கேட்ட மாதிரி தன்னுடைய கனவு உலகத்துல ஒரு உச்சபட்சமா வந்து நாம தான் அடுத்து வந்து ஆமா இங்க தமிழ் சினிமாவை நான் தான் புரட்டி போடுறேன்.
ம். நான் தான், நான் தான் அப்படின்ற மாரி.
இதற்கெல்லாம் ஒட்டுமொத்தமான காரணம் என்னன்னா சில யூடியூப் சேனல்கள் நீங்க வந்து உட்கார வச்சு நீங்க இவங்க கேலி பண்றாங்க இவங்க கிண்டல் பண்றாங்கன்னு தெரியாமலே பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த சிவாஜி மாதிரி நடிக்கிறேன் இது மாதிரி நடிக்கிறேன்னு பார்க்கும்போது பயங்கரமான கடுப்பு தான் உண்டாகுது வந்து.
ம். ஆ. அது உண்மையான டேலண்ட்டுக்குலாம் வந்து வாய்ப்புகள் வந்து வராம போயிட்டு இருக்கு. ஆனா இவங்கள மாரி ஆட்களுக்கு வந்து வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாரி ஏக்கங்கள் நெறைய பேர் இருக்குது.
ஆமா, இல்ல இதே சாலிகிராமம், வளசரவாக்கம், கோடம்பாக்கம், வடபழனியில அவ்வளவு திறமையான ஆளுங்களாம் இருக்காங்க வந்து.
ஆமா.
உண்மையா அவங்கெல்லாம் நீங்க இது மாதிரிலாம் பண்ண சொன்னாங்களா பண்ண மாட்டாங்க வந்து. நடிகர் இங்க பாத்தீங்கன்னா இது மாதிரி வந்து என்ன சொல்லுங்க காரிய லூசுன்னுவாங்க நம்ம ஊர் பக்கம். ஆமா, இது மாதிரி இந்த காரிய லூசுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நீங்க அது ஒரு உதாரணம் சொன்னோம்னா இந்த காரிய லூசுன்னா கூட அதை வந்து நான் கூட பேசியிருந்தா லூஸ் மோகன் ஒரு நடிகர் இருந்தார், பிரமாதமான நடிகர் வந்து.
ம், ம். ஆமா.
அவர் பேர் தான் லூஸ் மோகன். அவங்க அப்பாவுடைய அந்த பட்ட பேரை வச்சு வச்சுதான் மெட்ராஸ் பாஷை பேசுறதுல அவரை விட்ட ஆள் கிடையாது.
ம். ஓகே.
கமல் கமல் வந்து பயங்கரமா ரசிச்ச ஒரு நடிகர் வந்து. அவரை வந்து அவருக்கு யார் ரசிகர் அப்படின்னா நிறைய பேர் உண்டு. அவர் இந்த பேசுறதுலாம் கண்ணை ஒரு மாதிரி வச்சுன்னு பேசுறதுலாம் வந்து இதுவாக இருக்கும்.
ம், ம். ஓகே.
தினமலர் பத்திரிகையோடைய எடிட்டர் அந்துமணி அவர் வந்து பயங்கரமா அப்ப கேசட் தானே போட்டு பார்த்து போட்டு பார்த்து சிரிப்பாராம்.
ம், ம். ஆமாமா. ஓகே.
அப்ப செந்தில் கவுண்டமணி ஜனகராஜன் இருந்த காலகட்டத்துல என்னங்க லூஸ் மோகனுக்கு இவ்வளவு பெரிய ஏங்க பிரமாதமா பண்றாருன்னு ஒரு தடவை அவரை மீட் பண்ணியிருக்காரு.
ஓகே.
மீட் பண்ணி பேசுனா சார் இவ்வளவு பெரிய ஆள் நீங்க இதெல்லாம் இவர் ரொம்ப இதுவாகி போய் பேசுன ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு ஏதோ ஒரு அவருக்கு ஒரு சன்மானம் கொடுக்கணும்னு எடுத்து ஒரு இது போட்டிருக்காரு.
ம்.
இங்கதான் புத்திசாலி அவர் லூஸ் கிடையாதுன்னு வந்து என்ன பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆமா, ஆமா.
சார் வேணாம் சார் அப்படின்னு. என்னன்னா என் பையன் அது மாதிரி வந்து டிடிபி முடிச்சிருக்கிறான், லே அவுட்டும் பண்ண தெரியும் பத்திரிகைகளுக்கு, ஏதாவது உங்க இதுல வேலை இருந்தா கொடுங்கன்னு இமீடியட்டா அங்கிருந்து ஃபோன் பண்ணி கேட்கிறாரு.
ஓகே. ம்.
கேட்ட பிறகு இல்லைங்க எக்ஸஸாவே ஆள் இருக்காங்க. அப்ப பிரிண்ட் மீடியாவில் வந்து பயங்கர போட்டி உங்களுக்கு.
ம். தெளிவு அவர்கிட்ட அந்த இது.
இந்த தெளிவு எப்படி கேட்கிறாரு பாருங்க.
ஆமாமா.
உடனே இவருக்கு என்ன ஆகி போச்சு, அவர் எடிட்டர் அந்த மணிக்கு மனசு கேட்கல, ஒரு உதவின்னு கேட்காம வேலைன்னு கேட்கிறாருன்னு சொல்லி மயிலாப்பூர்ல அவர் வீட்டு முன்னாடி ஒரு மூணு சிஸ்டம் வாங்கி கொடுத்து ஒரு டிடிபி சென்டர் வச்சு கொடுத்துட்டாரு.
ஆமா. ஓகே. Super sir.
இதுதாங்க புத்திசாலித்தனம்.
கரெக்ட்.
சும்மானா வந்து உட்காந்து நான் சிவாஜி மாதிரி பண்றேன் இது மாதிரி பண்றேன்ட்டு பண்ணிட்டு இருந்தார். ஜே கே ரித்தீஷ்னு இருந்தார் நடிகர்.
ம்,
எம்பியா இருந்து இறந்து போயிட்டாரு. உண்மையிலே பல பேருக்கு அந்த வலது கை செய்யறது இடது கைக்கு தெரியாதுன்னுவாங்கல்ல, அது மாதிரியான பல உதவிகள் செஞ்சிருக்காரு.
ஆமா.
அவருக்கு எங்க பணம் வந்தது அதெல்லாம் அந்த நதி மூலம் ரிஷி மூலத்துக்குள்ள போக வேணாம்.
ஓகே.
அவர் முதல் படம் வந்து நாயகன் ஒரு படம், பத்திரிகையாளர் காட்சி வந்து குட் லக்னு ஒரு தேட்டர்ல போட்டிருந்தாங்க.
ம். ஓகே.
போட்டு ஓப்பனிங்லேயே வந்து அவர் வந்து இவ்வளவு இவ்வளவு உயரம் தான் இருப்பாரு, இருந்தாக்கா அள்ளி கொடு இல்லைன்னா சொல்லிவிடுன்னு ஒரு ஓப்பனிங் சாங் ரஜினிக்கு ஈக்குவலா பாடின உடனே பத்திரிகையாளர்லாம் ஓன்னு சிரிச்சு கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
கிண்டல் பண்ணி விசில்லாம் அடிக்க ஆரம்பிச்சாலும் அந்த ஒரு மூலையில அப்படி நின்றுட்டு இருந்தாரு.
ம்.
நம்மளும் பார்த்துட்டு ஏங்க அந்த இவர் நிக்கிறாருங்க நிக்கிறாருன்னு அதை பத்தி கவலைப்படல. ஆனா அதை பத்தி அவர் இதுவே பண்ணல.
ஓகே.
அப்புறம் அவர் நிறைய ட்ரோல் மெட்டீரியல்லாம் ஆக்குனாங்க. ஒரு மூணு படம் எல்கேஜிலாம் அவர் பண்ண படம் தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் ஒருத்தர் மீட் பண்ணி என்னென்ன உங்களுக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு, அண்ணா எனக்கு எல்லாமே தெரியும்ண்ணே, நான் போய் ஒரு ஹீரோவா நடிக்கிறேன்னா கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க, ஒரு காமெடி ரோல்னா கூட எனக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நம்மளை நாமளே வந்து நம்முடைய மைனஸை நம்முடைய வீக்னஸை நாமளே வந்து கேலி பண்ணி பண்ணால்தான் நம்ம அடுத்த ரேஞ்சுக்கு வர முடியும் அப்படின்னு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக கூட வந்தாரு.
ஓகே.
துரதிருஷ்டவசமாக அவருடைய இல்லை, இறந்து போயிட்டார் வந்து.
ம்.
இப்ப இவங்க தாங்க புத்திசாலிங்க. வந்து இவங்களை தவறா சொல்ல, இவங்க தான் புத்திசாலிகள்.
ம்.
ஆனா சும்மா நான் இருந்து இருந்துகிட்டு இது மாதிரி பண்ணிட்டு அது எரிச்சலா தான் இருக்குது வந்து. இது
அது இன்னொரு பயம் என்னன்னா, diwakar மாதிரி இன்னும் பத்து பேர் கிளம்பி வந்துருவாங்கன்னு பயமா இருக்கு.
ஏற்கனவே ஒருத்தர் ஒரு லூஸ்தனமா வந்து த்ரிஷா என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு, ஆமா ஆஹ் விஜயை வந்து நான் சவால் விடுறேன்னு அந்த அந்த நபர் எங்க போனாருன்னு தெரியல.
ஆமா ஆமா சார். ஆ, இடையில பிரபலமானாரு.
இதெல்லாம் என்னன்னா ஒரு சீசனுக்கு வரக்கூடிய ஆட்கள், அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க.
ம்.
இவங்க கிட்ட எதுக்கும் பேச வேணாம், விட்டுருங்க. ஆமா
ஓகே சார். suriya அவர்களுக்கு வெற்றி கண்டிப்பா தேவைப்படுது. ஸோ இந்த கருப்புன்ற ஒரு படம் வந்து டிஃப்ரெண்டான ஒரு ஜானர், அது ஆர்ஜே பாலாஜி இயக்கியிருக்காரு, அது இந்த மாதிரி ஃபிளேவர்ல இயக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த படம் வந்து suriya அவர்கள் வெற்றி கிடைக்குமா?
இல்ல, இந்த டீசரை பார்க்கும்போது நமக்கு வந்து அது ஒரு கமர்ஷியலா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை ஆர்ஜே பாலாஜி பிடிச்சிட்டாரு, சூர்யாவும் அதை கையில எடுத்துட்டாருன்னு தோணுது.
ம்.
ஏன்னா எதற்கும் துணிந்தவனுக்கு பிறகு ஒரு தியேட்ரிக்கல் ஹிட் வந்து சூர்யாவுக்கு தேவை.
ஹிட் வேணும்.
ஏன்னா ஒவ்வொரு படம் வரும்போதும் அவர் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து suriya மட்டும் காரணம் இல்லை, அந்த கண்டென்ட் அந்த படம் சம்பந்தமான பில்டப்புகள் தான் காரணம் வந்து.
ஆமா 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 ஆமா.
இப்போ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கருப்பண்ணசாமி தெய்வத்தை பின்னணியா வச்சு ஒரு கேங்ஸ்டர் கதையா, அல்லது கருப்பண்ணசாமி ஒரு நூறு இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பகுதியில ஒரு பெரிய நம்பிக்கையா இருந்த அந்த கடவுள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு மனிதனா வந்தா என்ன நடக்கும், இது வழக்கமான ஒரு லைனா இருந்தாலும் அது இதுல என்ன நடக்கும் அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயமா வச்சு இது பண்ணிருக்காரு.
ம். ஓகே. ஆமா. ஒரு அநியாயத்தை தட்டி கேட்கிற.
ஆஹ் அநியாயத்தை தட்டி கேட்கிறாரு அவர் வந்து இந்த மக்களை எப்படி காப்பாத்துறாரு அப்படின்னு ஒரு விஷயம்.
ஓகே.
இதுக்குள்ள சூர்யாவுக்கான ஒரு கமர்ஷியல் விஷயங்கள், suriya ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமா, ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வரா மாதிரி, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம். கரெக்ட்.
நீங்க கங்குவா படத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா suriya ரசிகர்களே அதை ரசிக்கலன் போது ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் எங்க வருவாங்க?
ம். ஆமா
சூர்யாவுக்குலாம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் பெரிய பலம் அது.
ஆமா சார்.
அந்த அளவுக்கு ஆர்ஜே பாலாஜி இதை பண்ணியிருக்காருன்ற மாதிரி ஒரு தகவல். இது ஒரு வெற்றி படமா இருக்கும்னு நாமளும் நினைக்கிறோம்.
ஓகே சார், என்ன இருந்தாலும் suriya அவர்கள் வந்து திரையுலகத்துல வந்து ஒரு நல்ல மனிதர், நல்ல நடிகர், நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்காரு, நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் அவருக்கு மேல ஏன் வந்து ஒரு வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்காங்க? என்ன விஷயம்? இதுக்கு மேல அரசியல் உண்டா?
இல்ல, கண்டிப்பா உங்களுக்கு வந்து வன்மத்தை தாண்டி வந்து பொதுவாகவே நீங்க வந்து ஒரு ஸ்டார், ஒரு நடிகரா இருக்கிறீங்கன்னா நீங்க அரசியல்ல வந்து ஒரே நிலைப்பாடா இருந்துடணும், இல்லைன்னா அரசியலுக்குள்ளேயே வரக்கூடாது.
ஓகே.
சூர்யாவோட இப்போ இப்போ இவ்வளவு இதுவாக வச்சு பண்றதுக்கான காரணம் என்னன்னா, கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல வந்து அவர் தொடர்ச்சியா வந்து மத்திய அரசை எதிர்க்கிறது, அப்போ வந்து அதிமுக ஆட்சியை வந்து குறை சொல்றது, இந்தி பேச போண்டா போடான்னு சொல்றது எல்லாம் பண்ணிட்டு இருந்தது.
ம். ஓகே.
அப்படியே திமுக ஆட்சி வந்த பிறகு பல சம்பவங்கள் அவங்க அந்த இந்த ஆட்சியில் கான்ட்ரவர்சிலாம் வந்து இப்போ எங்க போனீங்க சூர்யா, அப்போ இந்த இந்த சம்பவத்துக்கெல்லாம் குரல் கொடுத்த நீங்கள் இப்போ ஏன் கொடுக்கல, நீங்க குரல் கொடுக்கல, அந்த மாதிரியான விஷயங்கள்.
ஆ. ஓகே.
அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஜெய்பீம் படத்துல குறிப்பா வன்னியர்களுடைய ஒரு நம்பிக்கையா இருக்கக்கூடிய அந்த நெருப்பு சட்டி, அக்னி சட்டியை வந்து அந்த கேலண்டர்ல வச்சது பெரிய பரபரப்பாச்சு.
ஆமாம் சார். ஆமாம். ம்.
ஒரு ஹீரோவுக்கு தெரியாம இதை வச்சிருப்பாங்களா, அது வேணும்னே வச்சாம இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் கடும் எதிர்ப்பு வந்த பிறகு அது மகாலட்சுமி கேலண்டரா மாறுச்சு.
ஓகே.
அப்ப அந்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ்லாம் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லும்போது அது அப்படியே கடந்து போயிட்டாரு.
ஓகே.
அந்த வன்னியருடைய கோபமும் அவருக்கு வந்து இருக்குது ஒவ்வொரு படம் வரும்போது. இதுக்கு எங்க நீங்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா, சரி இது எதிர்ப்புலாம் இருக்கு, ஒரு பக்கம் அரசியல், இன்னொரு பக்கம் ஜாதி ரீதியான விஷயங்கள்லாம் இவருக்கு எதிர்பார்க்குன்னா இந்த எதிர்ப்பை காலி பண்ற மாதிரி ஒரு இட்டு படம் கொடுக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா இது அப்படியே காணாம போயிடும்.
ம். கரெக்ட்.
ஆனா சூர்யாவுக்கு அமையறது எல்லாம் வந்து தோல்வி படமே அமைஞ்சிருக்கும் போது தான் இன்னும் அவங்க வந்து ஆக்ரோஷமா ஆகுறாங்க.
ஓகே.
அதை இந்த கருப்பு படம் போக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
நம்ம நேயர்களுக்காக நிறையா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
வணக்கம்.